வணக்கங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நைட்டு ஷாப் வீடியோ போட்டோம் பாருங்க. நைட்டு ஷாப் வீடியோ போட்டு காலைல இருந்து ரெண்டு வண்டிங்க, ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. ஒரு வண்டி அட்வான்ஸ், ஒரு வண்டி இப்போ டெலிவரி. நேற்று நைட்டு அப்லோட் பண்ணி இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் ரெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. TN 23 AK 8733 வண்டி போட்டுங்களேன். பேல் ஒயிட் மான்சா, டாடா மான்சா. சார் பாத்தீங்கன்னா ஆர்னி தான், ஆர்னில இருந்து வராரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ஒரு 3 வருஷமா ஃபாலோ பண்றவர் தான். வண்டி எடுத்துட்டாரு. பேசி நெகோஷியல் பண்ணி லோ பட்ஜெட் தான் வாங்கி கொடுத்தேன். சொன்ன ரேட்டோட ரொம்ப பேசி தான் வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க. பேசுங்க.
வந்து பார்த்தோம், வண்டி நல்லா இருந்துச்சு. இன்ஜின்லாம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் நல்லா பேசி கீசி கொஞ்சம் பாய் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்தாப்படி. பரவாயில்ல வண்டி. ஏசிலேருந்து எல்லாமே நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே பரவாயில்ல, நீட்டாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. சந்தோஷம் தான், சந்தோஷம் தான்.
சந்தோஷமாப்பா? சரிப்பா, நல்லபடியா ஆச்சுங்க.
சரி.
நன்றி. வண்டி கொடுத்துட்டேங்க, சோல்ட் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி போயிடுச்சுங்க. லோ பட்ஜெட் தான் போட்டது. ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு நேற்று நைட்டு வீடியோ போட்டு இன்னைக்கு ரெண்டு வண்டி அப்டேட் ஆனது, சோல்ட் ஆயிடுச்சு ரெண்டு வண்டி. இப்போ நம்மள்ட்ட ஸ்விஃப்ட் இருக்கு, லீனியா இருக்கு, பொலேரோ இருக்கு, இனோவா இருக்கு. இனோவாவும் வேற லெவல்ல இருக்குங்க அது. இனோவா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா டவேரா இருக்கு. டவேரா அப்டேட்ல இருக்கு. நிறைய பேர் நாளைக்கு வரேன்னு நிக்கீங்க, வந்து பாருங்க. பக்கா கண்டிஷனா இருக்க வண்டி, சுத்தமா இருக்கு. நல்லா ஃபேன்சி நம்பரோட பக்காவா இருக்கும் வண்டி. அடுத்தது பாத்தீங்கன்னா இண்டிகா 2017 இருக்குங்க. 2017 இண்டிகா, 4 டயர் புதுசு. வேகனார் இருக்கு, ஓம்னி இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். இந்த சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாமே செக் பண்ணி கொடுத்துருவோம். பகல்ல எடுக்கிறாங்க, நைட்ல எடுக்கிறாங்களா முக்கியம் இல்லை, எல்லாமே நம்ம கரெக்டா காமிச்சிருவோம். தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லை தரக்கூடாதுங்க. என்ன பொறுத்த இருக்கும். சேஸ் நம்ம கரெக்டா இருக்குங்களா? சரி சார், ஏத்துங்க பொறுப்பாது. சப்ஸ்கிரைபர் தான், 3 வருஷமா ஃபாலோ பண்றாரு. ஆரணில இருந்து வந்தாரு. இங்க இருந்து 15 கிலோமீட்டர் தான் எடுத்துட்டாரு. இன்னைக்கு மட்டும் ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். இந்த சண்டே ரெண்டு வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். இதை எடுத்துன்னு கிளம்புறாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்கப்பா. சரிப்பா, இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah Cars சோலோட் ஆயிடுச்சு. நல்ல வண்டிங்க, நல்லா இருந்துச்சு வண்டி. எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. எங்க இருந்துன்னா ஆரணில இருந்து வந்து எடுத்துட்டாங்க. ரெண்டு வண்டிங்க இன்னைக்கு. ஒன்னு அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஒன்னு டெலிவரி ஆயிடுச்சு. அட்வான்ஸ் ஆனாலும் அது வித்த கணக்கு தான் எங்களுக்கு. கொடுத்துட்டோம். அந்த பைக்ல வந்தாங்க, வந்து பார்த்து எடுத்துட்டாங்க. பகல்லே வந்தாங்க, வந்து பார்த்து புடிச்சு போய் திரும்ப கேஷ் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டாங்க. சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. கிளம்பிட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். Bismillah Cars கால் பண்ணாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுப்போம். நாளைக்கு வாங்க, வண்டி இங்க இருக்கு. எந்த வண்டினாலும் இந்த வந்து பாருங்க. சுத்தமா இருக்கு, நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க.